விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உல்லாச கப்பல்களுக்கு வெள்ளை நிறத்தில் வர்ணம் தீட்டப்படுவதற்கு உளவியல் ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் பல காரணங்கள் இருக்கின்றன. கண்டெய்னர் கப்பல்களும் இதர வகையான சரக்கு கப்பல்களும் பல்வேறு வண்ணங்களில் வர்ணம் தீட்டப்பட்டிருப்பதனை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். ஏன் மீன்பிடி படகுகளை கூட நீங்கள் வெவ்வேறு வண்ணங்களில் பார்த்திருப்பீர்கள். பல வண்ணங்களில் அந்த கப்பல்களை அலங்கரித்தும் இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த உல்லாச கப்பல்கள் மட்டும் பெரும்பாலும் வெள்ளை நிறத்தில் மாத்திரமே வர்ணம் தீட்டப்படுகின்றன என்பது குறித்து நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கின்றீர்களா? துருப்பிடிப்பதை தவிர்ப்பதற்காக வெள்ளை நிறம் தீட்டப்படுகிறது. பொதுவாக இந்த சரக்கு கப்பல்கள் எந்த நிறத்தில் இருக்க வேண்டும் என்பதை அதன் உரிமையாளர்களே தீர்மானிக்கின்றனர். அவர்களுக்கு என்ன நிறம் பிடிக்கின்றதோ அந்த நிறத்தில் சரக்கு கப்பல்களுக்கு வர்ணம் தீட்டுகின்றனர். எந்த நிற வர்ணம் மிக எளிதாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கிறது என்பதையும் அவர்கள் கவனத்தில் கொள்கின்றார்கள். பெரும்பாலும் குறைவான விலையில் கிடைக்கும் வர்ணங்களுக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுப்பார்கள். அதே நேரத்தில் ஒரு சில நிறுவனங்கள் தங்களுடைய நிறுவனத்தினுடைய பெயர் தனித்து தெரிய வேண்டும் என விரும்பி அனைத்து சரக்கு கப்பல்களுக்கும் ஒரே நிறத்தில் வர்ணம் தீட்டுவார்கள். ஆனால் இந்த உல்லாச கப்பல்களுக்கு பெரும்பாலும் வெள்ளை நிறத்தில் வர்ணம் தீட்டப்படுவதற்கு பின்னால் சில காரணங்கள் இருக்கின்றன. வெள்ளை நிறத்தில் வர்ணம் தீட்டுவதன் மூலமாக குளிரூட்டியின் வேலை செய்யும் திறனை குறைக்கலாம் என்பது முதலாவது காரணமாக சொல்லப்படுகின்றது. வெள்ளை நிறம் சூரிய ஒளியை அதிக அளவில் எதிரொலிக்கிறது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. எனவே இந்த வெள்ளை நிறத்தை பயன்படுத்துவதன் மூலமாக உல்லாச கப்பல்களின் உட்புறத்தில் வெப்பம் அவ்வளவு அதிகமாக இருப்பதில்லை. பெரும்பாலும் உல்லாச கப்பல்கள் வெப்ப மண்டலங்கள் சார்ந்த இடங்களிலேயே பயணிக்கின்றன. அத்தோடு உல்லாச கப்பல்களில் பயணம் செய்யும் பெரும்பாலான நபர்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களால் அதிக வெப்பத்தை தாங்க முடியாது. எனவே உல்லாச கப்பல்களில் இந்த குளிரூட்டிகள் முழு நேரமும் செயற்பட வேண்டி இருக்கின்றது. இதன் காரணமாக வெள்ளை நிறத்தில் வர்ணம் தீட்டப்படுவதன் மூலமாக சூரிய ஒளியால் இந்த உல்லாச கப்பல் அதிக அளவில் வெப்பமடைவதை தவிர்க்க முடியும். பயணிகளும் குளுமையான பயணத்தை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த குளிரூட்டியின் வேலை குறைவதனால் உல்லாச கப்பல் நிறுவனங்களுக்கு செலவு குறைந்து பொருளாதார ரீதியாக நன்மைகளும் கிடைக்கின்றன. சரக்கு கப்பல்கள் வெவ்வேறு வண்ணங்களில் இருப்பதற்கும் உல்லாச கப்பல்கள் பெரும்பாலும் வெள்ளை நிறத்தில் மாத்திரம் இருப்பதற்கும் இது ஒரு முக்கியமான காரணமாகும். அதே நேரத்தில் இந்த உல்லாச கப்பல்கள் வெள்ளை நிறத்தில் வர்ணம் பூசப்படுவதற்கு உளவியல் ரீதியாகவும் காரணங்கள் இருக்கின்றன. அதாவது வெள்ளை நிறம் பூசுவதன் காரணமாக உல்லாச கப்பல்கள் மிகவும் சுத்தமாகவும் பளபளப்பாகவும் காணப்படுகின்றன. கடல் மற்றும் வானத்தின் நீல வண்ண பின்னணியில் இது தனித்து தெரிகின்றது. இதை பார்க்கும் பயணிகளினுடைய மனதில் ஒருவித மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இது போன்ற காரணங்களினாலேயே இந்த உல்லாச கப்பல் நிறுவனங்கள் பெரும்பாலும் வெள்ளை நிறத்தை தெரிவு செய்கின்றன.